மாவட்ட செயலாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மெனக்கிட்டு வந்து இவரே போய் உட்காந்து நேர்காணல் பண்ணி எதுக்கு உங்களுக்கு மாவட்ட செயலாளர் வேணும், என்ன பண்ணுவீங்க என்று ரொம்ப சீரியஸாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி பாருங்கள். பத்தொம்பது மாவட்டத்துக்கு தான் அறிவிச்சிருக்காரு, இன்னும் இருக்குது. ஆனால் அங்கே வர்ற தகவல்கள்லாம் பார்த்தா அவர் ரொம்ப படு சீரியஸாக மெத்தடாலஜிக்கலாக பண்ணுறார். சும்மா இந்த பாலிடிக்ஸ் மாதிரி நீ இந்த மாவட்டமாக நேரு நேரு யாரெல்லாம் முடிவு பண்ணுற அப்படிலாம் விடலை. எல்லா விஷயத்தையும் அவங்க பேக்ரவுண்டு என்ன, குற்ற பின்னணி இருக்கா, வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இதுக்கு முன்னால் அவங்க என்ன செஞ்சாங்க, இப்படி கம்ப்ளீட்டாக அவங்களுடைய பயோடேட்டா ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி, அதாவது இந்த நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் அப்ரூவ் பண்ணிட்ட பிறகு, அநேகமாக பிப்ரவரி ரெண்டுக்கு பிறகு நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் வீட்டுக்கும் விசிட் பண்ண போகிறாராம் பர்சனலாக. இதெல்லாம் ஒரு அன்ஹேர்ட் ஆஃப், கேள்விப்படாத ஒன்று. இன்றைக்கி உளவுத்துறை இருக்குது பாருங்கள், தமிழ்நாட்டின் உளவுத்துறை டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வதந்திகளை பரப்புவது, அதுவும் தவெக சம்பந்தமான வதந்திகளை பரப்புவதில் முழு மூச்சாக இருக்குது. ஏன்னு சொன்னால், அதாவது உளவுத்துறைக்கு வந்து இப்போ வேறு எதையும் பற்றி கவலை இல்லை. விஜயினுடைய வளர்ச்சி, விஜயினுடைய செல்வாக்கு அதிகமாக ஆகிறதன் காரணமாக அதை எப்படி மடைமாற்றம் செய்வது, மட்டுப்படுத்துவது. நேற்று வந்தவன்லாம் வந்து நான் தான் முதலமைச்சர், இன்றைக்கி இது பண்ணுறான், நான் ஆட்சியை பிடிச்சிருவேன்றான்னு ரொம்ப ஒரு முதலமைச்சர் தரத்திலிருந்து இறங்கி ஒருமையிலெல்லாம் நிறைய பேசினார். ஆனால் நான் முதலமைச்சருக்கு என்ன கேட்க விரும்புகிறேன்னா, உங்கள் பையன் உதயநிதி என்னைக்கு அரசியலுக்கு வந்தார், என்னைக்கு அவர் இளைஞரணி மாநில தலைவரானார், என்னைக்கு அவர் எம்எல்ஏவானார்?
இப்போ அவரும் நேற்று வந்தவர் தான் சொல்ல வர்றீங்க.
நேற்று கூட வரல அவர், இன்னைக்கு தான் வந்தார்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு mathivanan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தமிழக வெற்றி கழகத்தில் பூத் கமிட்டி போடுற அளவுக்கு வந்து ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேங்கை வயல் போடுறதுக்கும் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கிறதா தகவல் வந்து வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க அடுத்தடுத்த நடவடிக்கைகள்? கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் கிட்ட ஆக போகுது வேற.
அதாவது இது ரொம்ப ஸ்லோவான நடவடிக்கையாக தான் நான் பார்க்குறேன். ஒரு வருஷம் ஆக போது மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள்
ஒரு வருஷம் ஆனாலும் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கே.
அது இருக்குங்க. ஒரு கட்சி உருவான உடனே ஒரு ஆறு மாதத்துலேயே நடக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம். ஆனாலும் நான் என்ன பார்க்குறேன்னா, விஜய் ரொம்ப சீரியஸாக தான் இந்த அரசியலில் நுழைவை எடுத்திருக்கிறாரு. சாதாரணமாக மற்ற கட்சிகள் இதுவரையில் நம்ம அனுபவம் என்னன்னா, அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அமைச்சராக, முன்னாள் அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினர், பாரா அவங்க கையில் கொடுத்துருவாங்க. அந்த அணிகள் போடுறது, யார் மாவட்ட செயலாளர், இதெல்லாம் முடிவு பண்ணுறதெல்லாம் தலைமையில் வந்து அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. அதாவது அது மாதிரி விட்டுருவாங்க, நீங்கள் பார்த்துங்கன்ட்டு. அவன் அவனுடைய குரூப்பில் இருக்கிற ஆளையே போட்டு ஃபில்லப் பண்ணி விட்ருவான். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாவட்ட செயலாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மெனக்கிட்டு வந்து இவரே போய் உட்காந்து நேர்காணல் பண்ணி, எதுக்கு உங்களுக்கு மாவட்ட செயலாளர் வேணும், என்ன பண்ணுவீங்க என்று ரொம்ப சீரியஸாக ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி பாருங்கள். பத்தொம்பது மாவட்டத்துக்கு தான் அறிவிச்சிருக்காரு, இன்னும் இருக்குது. அவங்க கணக்குப்படி சொல்கிறத பார்த்தா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் தமிழ்நாட்டில் நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க தவெக கட்சி. இப்போ நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களை அவங்க தேர்வு பண்ண போகிறாங்க, அல்லது தேர்வு பண்ணி வச்சுட்டாங்க, நேர்காணல் நடத்தணும். அதில் ஒரு பத்தொம்போது பேரை வந்துட்டு அவர் அப்ரூவ் பண்ணி இப்போ இப்போ பொதுவெளியில் எல்லாம் வந்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு சில நாட்களில் அவர் பண்ண அறிவிப்பார் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா பிப்ரவரி ரெண்டுன்றது முதலாண்டு.
ஆமாம்,
அந்த கட்சி கடந்த ஆண்டு துவங்கி ஓராண்டை நிறைவு செய்து ரெண்டாவது ஆண்டில் நுழையிற நேரத்தில் குறைந்தபட்ச மாவட்ட செயலாளர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் அறிவிப்பார், அறிமுகப்படுத்துவார் அந்த மாதிரி ஒரு விழாலன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அது. ஆனால் அங்கே வர்ற தகவல்கள்லாம் பார்த்தா அவர் ரொம்ப படு சீரியஸாக மெத்தடாலஜிக்கலாக பண்ணுறார். சும்மா இந்த பாலிடிக்ஸ் மாதிரி நீ இந்த மாவட்டமாக நேரு நேரு யாரெல்லாம் முடிவு பண்ணுற அப்படிலாம் விடலை. எல்லா விஷயத்தையும் அவங்க பேக்ரவுண்டு என்ன, குற்ற பின்னணி இருக்கா, வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இதுக்கு முன்னால் அவங்க என்ன செஞ்சாங்க, இப்படி கம்ப்ளீட்டாக அவங்களுடைய பயோடேட்டா ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி அவங்க மேலே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா தான் அவர் கிளியர் பண்ணுறாராம். அது மட்டும் இல்லை, நேர்காணல். இப்போ இன்னொன்று கேள்விப்பட்டேன் காலையில், அதாவது இந்த நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் அப்ரூவ் பண்ணிட்ட பிறகு, அநேகமாக பிப்ரவரி ரெண்டுக்கு பிறகு நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் வீட்டுக்கும் விசிட் பண்ண போகிறாராம் பர்சனலாக. இதெல்லாம் ஒரு அன்ஹேர்ட் ஆஃப், கேள்விப்படாத ஒன்று. அதாவது அங்கே கடவுள் மாதிரி ஒருத்தர் உட்காந்துட்டு இருப்பார் தலைமையில், அவரை பார்க்கறதுக்கே பெரிய விஷயம், வாய்ப்பு இருக்காது.
குறிப்பிட்டு எதுவும் சொல்கிறீங்களா இந்த கட்சி தலைவரையாவது?
குறிப்பாக இல்லைங்க, எல்லா கட்சியிலையும் இப்போ அப்படி தான் ஆயிடுச்சு. அநேகமாக கம்யூனிஸ்ட் கட்சிகளில் தான் சர்வசாதாரணமாக போய் யாரை வேணால் பார்த்துட்டு வரலாம். பட்டு திமுக, அதிமுக, மற்ற கட்சிகள்லாம் பார்க்கறதுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
இப்போ நாம் தமிழரில் சீமான்லாம் என்னை எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம், ரொம்ப அவைலபிளாக இருக்கேன் அப்படின்னு.
இருக்கலாம், சில பேர் விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியில் கூடங்க ஆட்சியை இழந்து இத்தனை வருஷம் ஆச்சு, அறுபது வருஷம் ஆச்சு, அந்த கட்சியில் கூட ஒரு மாநில தலைவரை நீங்கள் பார்க்கணுன்னா அவ்வளோ ஈஸியாக பார்த்துட முடியாது. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து மாமூலான கட்சிகள் மாதிரி இல்லாமல் புதிய பாதை, தனி பாதையை அமைக்கிறாரு. அதுவும் சீரியஸாக எடுத்தன் கவுத்தன் அறிவிச்சிட்டு இந்த அணி அந்த அணி மகளிர் அணி தொழிலாளர் அணி அப்படி ஒரு பேக்கேஜெல்லாம் பண்ணாமல் ஒரு மாவட்ட செயலாளர் அறிவிப்பதற்கு இவ்வளவு மெனக்கடுறாருன்னா அப்போ அவர் எவ்வளவு பிளான் பண்ணி தமிழ்நாடு அரசியலில் காலை வச்சிருப்பார். அது எனக்கு உண்மையிலே ரொம்ப அதிசயமாக இருக்குது. சாதாரணமாக அவரை மாதிரி சூப்பர் ஸ்டார்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஆனந்தை பார்த்துக்க, இல்லை யாராவது பொருளாளர் பார்த்துக்கன்னு விட்டுருவாங்க. ஆனால் இவர் அப்படி இல்லை, உட்கார வச்சு எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் இன்றைக்கி உளவுத்துறை இருக்குது பாருங்கள், தமிழ்நாட்டின் உளவுத்துறை டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வதந்திகளை பரப்புவது, அதுவும் தவெக சம்பந்தமான வதந்திகளை பரப்புவதில் முழு மூச்சாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை, ஆனந்தை வந்து அவர் ஏதோ ஒரு பேர் தப்பாக எழுதிட்டாராம். ஒரு மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் பேருக்கு தஞ்சாவூருக்கு பதிலாக கும்பகோணம்னு எழுதிட்டாராம். இது என்ன, இது போய் கரெக்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். அவர் அதை கரெக்ட் பண்ண வெளியே போனாராம். அதுக்குள்ளே வெளியேற்றி விட்டார் விஜய். அவர்களுக்குள் முரண்பாடு, ஆச்சா போச்சான்னு கதைகள்லாம் விட்றாங்க. ஆனால் நிறைய மாவட்ட செயலாளராக தேர்வானவங்க சொல்கிற தகவல் என்னென்னா, அப்படிலாம் இல்லை, எல்லாரும் உள்ளே வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க, அவங்க முன்னிலையில் தான் இதெல்லாம் நேர்காணலாம் நடந்தது. அதாவது உளவுத்துறைக்கு வந்து இப்போ வேறு எதையும் பற்றி கவலை இல்லை. விஜயினுடைய வளர்ச்சி, விஜயினுடைய செல்வாக்கு அதிகமாக ஆகிறதன் காரணமாக அதை எப்படி மடைமாற்றம் செய்வது, மட்டுப்படுத்துவது. அப்போது இந்த நேர்காணலை பற்றி உளவுத்துறை பரப்புகிற செய்திகள், அந்த தவெக கட்சியில் ஏதோ அந்த இரண்டு முக்கிய நபர்கள் இருக்காங்க இல்லையா, பொதுச்செயலர் புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் இது வியூக வகுப்பாளர் ஜான், இவங்களுக்குள்ள ஏதோ பெரிய முரண்பாடு இருக்கா மாதிரியும் இப்படி கதைகள் பல அப்படியே உருவாக்கி எந்த அளவுக்கு உருவாக்குறாங்கன்னா விஜய்க்கே ஒரு சந்தேகம் வந்துடணும் போல இருக்கு.
ஆமா.
அவங்கள யாரையாவது ஒருத்தரை பிரிக்கணுன்ற முயற்சியை தான் நான் பார்க்குறேன் தவிர அந்த கட்சியில் எல்லாம் ஆசிட்டிஸ் போயிட்டுருக்கு. ரெண்டாவதுங்க, புஸ்ஸி ஆனந்தை பற்றி முன்னால் நான் கூட தப்பாக தான் நினச்சேன். என்ன ஒரு பொதுச் செயலாளராக இருக்கார், இவர் போய் கார் கதவை திறந்துட்டுருக்காரு, இவர் போயிட்டு இதெல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து விஜயை பார்க்குறது வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து பார்த்து வளர்த்த ஒரு குழந்தைய மாதிரி நினைக்கிறாரு. அதனால் அவர் வந்து அவரை ஒரு வெறும் அரசியல் கட்சி தலைவர், சூப்பர் ஸ்டார்னு பார்க்கல, ரொம்ப அதிகமாக நேசிக்கிறாரு. அப்படி இருக்கிறவரை போயிட்டு இவர் படத்தை இவர் பெருசாக போட்டுக்கிட்டாரு. எனக்கு அந்த இதுவே வந்து அந்த ஆடியோ கிளிப் இருக்குது பாருங்கள், அதை நம்பகத்தன்மை பற்றியே இருக்குது. இப்போல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் எவன் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் ஒரு முயற்சி தமிழக காவல்துறை, பர்டிகுலர்லி உளவுத்துறை வந்து விஜயினுடைய கட்சியை எப்படியாவது குழப்பணும், குழப்பத்தில் ஆழ்த்தணும், அதனுடைய செல்வாக்கை மட்டுப்படுத்தணும்னு ரொம்ப முனைப்பாக வேலை செய்கிறாங்க. உளவுத்துறை இந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்கன்னா முதலமைச்சர் உதவி துணை முதலமைச்சருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் இருக்காது. ஆக
இதுல ஏன் சார் துணை முதலமைச்சர் உள்ள கொண்டு வர்றீங்க? முதலமைச்சர் ஓகே,
முதலமைச்சர் தாங்க இன்னைக்கு வந்து அவர் அவர் பொம்மை தாங்க முதலமைச்சர். துணை முதலமைச்சர் தான் எல்லாமே பண்ணுறாரு. அவர் அவருக்கு ட்ரைனிங் தான் நடக்குது. முதலமைச்சருக்கான பதவிக்கான ட்ரைனிங்கை தான் வந்து இது பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லணும், ரிலவெண்ட்டாக. நம்ம முதலமைச்சர் சில நாட்களுக்கு முன்பு பேசுனதை நீங்கள் கூட கேள்விப்பட்டு பார்த்துருப்பீங்க. நேற்று வந்தவன்லாம் வந்து நான் தான் முதலமைச்சர், இன்றைக்கி இது பண்ணுறான், நான் ஆட்சியை பிடிச்சிருவேன்றான்னு ரொம்ப ஒரு முதலமைச்சர் தரத்திலிருந்து இறங்கி ஒருமையிலெல்லாம் நிறைய பேசினார். ஆனால் நான் முதலமைச்சருக்கு என்ன கேட்க விரும்புகிறேன்னா, உங்கள் பையன் உதயநிதி என்னைக்கு அரசியலுக்கு வந்தார், என்னைக்கு அவர் இளைஞரணி மாநில தலைவரானார், என்னைக்கு அவர் எம்எல்ஏ ஆனார், என்னைக்கு அவர் உதவி துணை முதலமைச்சர் ஆனார், அவர் அடுத்த முதலமைச்சர்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் என்னைக்கு வந்தார் உங்கள் கட்சியில்?
இப்போ அவரும் நேற்று வந்தவர் தானே சொல்ல வர்றீங்க.
நேற்று கூட வரல அவர், இன்னைக்கு தான் வந்தார். ஆக மற்ற அரசியல் கட்சிகள் நேற்று ஆரம்பித்தவன் நேற்று வந்தவன்லாம் முதலமைச்சர்னா உதயநிதி ஆசைப்படலாமா? அங்கே துரைமுருகன் இருக்கார், நேரு இருக்கார், எவ்வளோ பொன்முடி இருக்காங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போது துணை முதலமைச்சரை உங்கள் பையனை கொடுக்குறீங்க, குடும்பத்திலேருந்து ஒருத்தன் வரணும்னு நினைக்கிறீங்களே, ஆ அது நியாயமா? மற்றதெல்லாம் கேட்குறீங்களேங்க. அப்போ இது நியாயம்னா மற்றவங்க ஏன் நாங்கள் முதலமைச்சரை வரக்கூடாது, ஏன் ஆட்சியை பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல என்ன தவறு இருக்குது? அது ஜனநாயகம் தானே. அதை பற்றி நீங்கள் அலட்டிக்க வேணான்ற நான். ஒரு பக்கம் இரநூறுக்கும் மேலே ஜெயிப்போம், இரநூத்தி முப்பத்தி நாலும் நம்மளுதேன்னு சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் விஜயை பற்றி இவ்வளோ கீழ்த்தரமாக நாகரிகம் இல்லாமல் பேசுறதுன்றது முதலமைச்சருக்கு அழகல்லன்றது தான் என்னுடைய கருத்து.
பூத் கமிட்டி ஆட்கள் நியமிக்கிறது அப்படிங்கிறது வந்து இப்போ வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் பொதுவாகவே வந்து புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க, ஏன் இப்போ தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கே வந்து பூத் கமிட்டியில் நிற்கிறது கூட ஆள் இல்லை அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் எங்கள் மாநில கட்சிகளாக இருக்கக்கூடிய பிரபல கட்சிகள் எல்லாருமே வந்து விமர்சனங்களாக வைப்பாங்க. இப்போ விஜய் பூத் கமிட்டி நியமிக்கிறாரு அப்படின்னா அந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. விஜய் வந்து இன்னும் நிரூபிக்கல அவருடைய பாப்புலாரிட்டியை.
சில மூத்த பத்திரிகையாளர் கூட அவருக்கு அட்பெஸ்ட் பத்து பர்சன்ட் கிடைக்கலாம், உடனடி வெற்றி சாத்தியம் இல்லைன்னா சொல்கிறாங்க. நான் முழுமையாக வேறுபடுறேன். ஏன்னு சொன்னால், இன்றைக்கி நீங்கள் சரியாக சுட்டி காட்டின மாதிரி தேசிய கட்சிகள் ரொம்ப வருஷமாக தமிழ்நாட்டில் செயல்படுற அரசியல் கட்சிகள் கூட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற எல்லா பூத்துலேயும் போடுறதுக்கு ஆள் கிடையாது, உட்கார்றதுக்கே ஆள் கிடையாது. அப்புறம் பூத் கமிட்டி எங்கேருந்து? ஆனால் இன்றைக்கி பார்த்துங்க, ஒரு வருஷம் கூட ஆகலை தவெக ஆரம்பித்து, இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பூத்துகள்லேயும் ஒன்று ரெண்டு இல்லை, அஞ்சுலேருந்து ஏழு பேர் ஒரு பூத் கமிட்டிக்கு போட்டாச்சு. இப்போ இன்னைக்கு காலையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது போதாது, ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு நிர்வாகி, அதாவது ஏழு பேர் இருந்தால் அதில் யார் முக்கியமான ஆள்? எல்லாரும் சமம்னு சொல்ல முடியாது, somebody has to guide lead. அப்போ ஒரு நிர்வாகி அப்பாயின்ட் பண்ணணுன்றாரு. அப்போ ஏறத்தாழ ஒரு பல ஆயிரம் நிர்வாகிகள் வரப்போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் வந்துடுவாங்க பொழுது, ஏழு பேர் அப்படின்னா கூட ஒரு பூத்தில். இப்போ இந்த மாதிரியான நெட்வொர்க் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு ரெடிமேடாக கிடைக்கிது விஜய்க்கு, வேறு எந்த கட்சிக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்க வந்து ரொம்ப மெஷர்டு ஸ்டெப்பாக எடுத்து தான் வைக்கிறாங்க. பூத்துலேருந்து தான் அவங்க வேலை செய்யணும். இப்போ நீங்கள் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்லாம் போட்டால் கூடங்க, அந்த தேர்தல்னு வந்துட்டால், சட்டமன்ற தேர்தல், நாடாளு எதுவாக இருந்தாலும் the last மைல்ன்றது அந்த பூத்து தான். வாக்குச்சாவடியில் வாக்கு பதிவை கண்காணிக்கணும், வாக்காளர்களை வாக்கு போட கொண்டு வரணும், கள்ள ஓட்டு தேர்தல் தில்லுமுள்ளு நடக்காமல் பார்த்துக்கணும். அப்போது மெயின் ரோல் யாரா ப்ளே பண்ண போகிறதுன்னு சொன்னால் அந்த பூத் கமிட்டியில் இருக்கக்கூடிய ஆட்கள். அப்போ அது தமிழ்நாட்டில் எல்லா பூத்துலேயும் விஜய்க்கு இருக்குதுன்றது பெரிய அட்வான்டேஜ் இல்லை. அதனால் அது வந்து அதை வந்து அவர் ரொம்ப பிளான் பண்ணி தான் எல்லாம் பண்ணுறாரு. அவர் ஒன்றும் எடுத்தங்கவுத்தன்னு எதையும் பண்ணல.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.